வணக்கம், நான் ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்ட சத்துவாச்சேரியில் ஜோசியராக இருக்கேன். நம்ம ரகுராமன் வந்து கேட்டிருந்தாரு, சத்யநாராயண பூஜைன்னு ஒன்று பண்ணுறாங்களே, அதை பற்றி எதனா விளக்கம் சொல்ல முடியுமான்னு கேட்டிருந்தாரு. My India my people channel மூலமாக இதை கொடுக்கலான்னு ஒரு ஐடியா. அதுக்காக இதை நாம் வந்து இந்த பதிவு. என்ன விஷயம்னா, சத்யநாராயண பூஜையில் 5 கதை ரொம்ப முக்கியம். 5 கதை சொல்லுவாங்க. ஒரு ஒரு கதைக்கு ஒரு ஒரு அத்தியாயம் பேர். அந்த ஒரு ஒரு அத்தியாயம் முடிகிறப்போ 5 பிரசாத நெய்வேத்தியம் பண்ணுற வழக்கம் இருக்கு. இது சத்யநாராயண பூஜை. சில பேர் ஹோமங்கள்லாம் பண்ணுவாங்க, சில பேர் கதை படிச்சுட்டு அப்படியே பாராயணம் மாதிரி பண்ணுறது உண்டு. சில பேர் இந்த கதையெல்லாம் முடிச்சுட்டு இது ஹோமங்கள் செய்கிற வழக்கமும் இருக்கு. இந்த சத்யநாராயண பூஜை வந்து இந்த நான் 5 கதை இப்போ நான் சொல்ல போகிறது இல்லை. அது எப்படி பூலோகத்துக்கு வந்துச்சு, அந்த சத்யநாராயண விரதம் இருக்கிறதால என்னென்ன பலன் கிடைக்கும், எதனால் அது இருக்கலாம், எப்படி இருக்கணும் அப்படின்ற தகவல் தான் இப்போ நான் தரப்போகிறோம். இந்த நைமிஷாரணி கஷேத்திரம் ஒரு கஷேத்திரம். அங்கே சனகாதி முனிவர்கள் வந்து ஒன்று கூடி ஒரு விவாதம் பண்ணுறாங்க. விவாதம் செய்கிறாங்கன்னா என்ன விவாதம் அப்படின்றப்போ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சூத பவுனாக்கியர்னு ஒருத்தர், அவர் தான் அந்த குழுவுக்கு தலைவராக வராரு. சூத முனிவர்னு பேர் அவர். அவர்கிட்ட கேட்குறாங்க, கலியுகம் வந்து பிறக்க போது கலியுகத்தில் அதர்மம் அதிகமாயிடும், சத்தியமெல்லாம் தவறி போயிடுவாங்க, நிறைய அட்டூழியம் நடக்கும், இதுக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்றப்போ எல்லாரும் கேட்குறப்ப எல்லாரும் இதை பற்றி ஆலோசனை பண்ணுறப்போ அந்த வழியாக நாரதர் வர்றாரு. இவர் தான் திரிலோக சஞ்சாரி, எல்லா இடத்துலையும் இருப்பார். நாரதர் வர்றார். நாரதர் வர்றப்போ அவர் இதை பற்றி அவர்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் முறையிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுது, கலியுகத்தில் கலிபுருஷன் ஒருத்தன் வரப்போகிறான், அவன் ரொம்ப தொந்தரவு பண்ண போகிறான், எல்லாருக்கும் வந்து வந்து அநீதியே செய்ய போகிறான், நல்லதே பண்ண மாட்டாங்க, ஜனங்க புத்தியெல்லாம் வக்கரமாயிடும், வக்கரத்தோட நிறைய பேர் அலைவாங்க, தவறான சிந்தனை வளரும், நல்லொழுக்கம் கெட்டு போயிடும் அப்படின்லாம் வந்து வருத்தப்படுறப்போ, சரி இதுக்கு என்ன வழியும் சுவாமி கிட்ட வேணா கேட்டுட்டு வரேன்ட்டு நாரதர் வந்து வைகுண்டம் போறார். போறப்போ சுவாமி வந்து சயன கோலத்தில் இருக்காரு. சுவாமி வந்து சயன கோலத்தில் இருக்கிறப்போ சுவாமி வந்து சுவாமி கையில் 5 ஆயுதம் இருக்குன்னு எப்படி எப்போ கேள்விப்பட்டிருப்போம். சங்கு, சக்கரம், கதை, வாள், சாரங்கம்னு ஒரு வில்லு. இந்த 5 ஆயுதத்தோட சயன கோலத்தில் இருக்கார். சுவாமி கிட்ட போய் இவர் வந்து பிரார்த்தனை வைக்கிறார். இந்த மாதிரி கலியுகத்தில் அதர்மம் அதிகமாகிறப்போ ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்க, அதை நாம வந்து முறியடிக்கணும்னா என்ன பண்ணலாம், அதுலேருந்து ஜனங்களை காப்பாற்றணும் அப்படின்றப்போ அந்த சயன கோலத்துக்கு பெருமாள் அப்படியே எழுச்சி நின்னா என்ன ஒரு தோற்றம் வருமோ அதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. சங்கு சக்கரத்தோட, கதையோட, வாளோட, சாரங்கன்ற வில்லோட எழுச்சி நிற்கிறாரு. சயன கோலத்தில் பெருமாள் அப்படியே எழுச்சி நின்னா என்ன தோற்றமோ அதுதான் சத்யநாராயண தோற்றம். எழுச்சி நிற்கிறாரு. நிற்கிறப்ப சுவாமி வந்து என்னை வந்து வழிபாடு பண்ண சொல்லு, இந்த என்னை வழிபாடு பண்றதுனால நான் வந்து இந்த கலியுடைய கொடுமையிலேருந்து நான் காப்பாத்துறேன்ட்டு நாரதர் கையில சத்தியம் பண்ணார். அப்போ நாரதர் சொல்றாரு, என்னைக்கு நீ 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 வந்து என் கையில் அடிச்சு நீ சத்திய பிரமாணம் பண்ணியோ அதனால உனக்கு வந்து சத்திய நாராயணன் ஒரு புது பேரை நான் வந்து சூட்டுறேன்ட்டு நாரதர் தான் மகாவிஷ்ணுவுக்கு சத்திய நாராயணன்ற பேரே வைக்கிறார். இது ஒரு புது புது அவதாரம்லாம் கிடையாது, இருக்கிற சுவாமிக்கு ஒரு பேரை சூட்டுறார். பேர் வைக்கிற பெருமை நாரதருக்கு. அவர் தான் கையில சத்தியம் பண்ணி கலியுகத்துல காப்பாத்துற, என்னை வந்து வழிபாடு பண்ண சொல்லு, என்னை வழிபாடு பண்ணி விரதம் இருந்தாலும் காப்பாத்துறேன்ட்டு அது சத்தியம் பண்ணதுனால சத்திய நாராயணன்ற பேரு சுவாமி நாரதர் தான் சுவாமிக்கு சொல்றார். அதை அப்படியே கேட்டுட்டு வந்து இந்த சனகாதி முனிவர்கிட்ட, அந்த சூத முனிவர்கிட்ட போய் பேசுறாரு. இந்த மாதிரி பெருமாள் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு, சத்தியநாராயண விரதத்தை பத்தி அவர் விளக்கமா சொல்றார். அப்போ வைகுந்தத்துல இருந்து பூலோகத்துக்கு சத்தியநாராயண பூஜை வழிபாட்டு முறை எடுத்துட்டு வந்தவர் நாரதர் தான். அதனாலதான் இப்போ ஒரு சத்தியநாராயண போட்டோன்னு போய் கேட்டு பாருங்க, போட்டோ பட கடையிலெல்லாம் சத்தியநாராயண போட்டோவோட நாரதர் கூட இருப்பார். நாரதர் இல்லாமல் போட்டோவே வராது. இந்த கலியுகத்துல ஜனங்க வந்து மேன்மை அடையணும், சீரும் சிறப்பு ஒழுக்கத்தோடு இருக்கணும், அதர்மம் பீடிக்க கூடாது, கலி புருஷன் ஆட்டம் வரக்கூடாதுன்றதுனாலேயே இப்படி ஒரு வரத்தை கேட்டணும்னு நாரதர் தான் பூலோகத்துல சத்தியநாராயண பூஜையை புகுத்தினார். அதுக்கப்புறம் இந்த ரிஷிகள்லாம் போயிட்டு எல்லா பக்கம் புகுத்தினாங்க. அப்போ சத்தியநாராயண விரதம் இருக்கிறப்போ பல நன்மை கிடைக்கும். ஒரு கல்யாணம் ஆகணும்னா சத்தியநாராயண பூஜையை வந்து விரதம் இருந்து அதை நாம பயன்படுத்திக்கலாம். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லபடியாக அந்த கல்யாணம் முடிக்கணும் அப்படின்றதுக்காக பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் சத்தியநாராயண பூஜை பண்றப்போ நல்ல வரன் அமையும்ன்றது சொல்றது உண்டு. குழந்தை பேரு, எல்லா வித சகல விதமான, அதாவது வந்து இந்த பொருள் அப்படின்னு சொல்லுவோம், சொத்து, சுகம், நோய், குழந்தை பாக்கியம், திருமணம், இதெல்லாம் நல்லபடியாக அமையணுன்றதுக்காகவும் சத்தியநாராயண பூஜை பண்றது உண்டு. அமைஞ்சதுக்கு அப்புறம் நன்றி சொல்லி சத்தியநாராயண பூஜை பண்றது உண்டு. சரி, இப்போ எப்போல்லாம் இந்த சத்தியநாராயண பூஜையெல்லாம் பண்ணலாம் அப்படின்றப்போ பௌர்ணமி காலங்கள்ல பண்ணலாம். ஒரு ஒரு பௌர்ணமிக்கு பண்ணலாம் சத்தியநாராயண பூஜை. அதுக்கப்புறம் வந்து திரியோதசி திதியில பண்ணலாம், ஏகாதசியில பண்ணலாம். ஏன்னா பெருமாள் உகந்தது ஏகாதசி. அதுக்கப்புறம் வந்து புனர்பூசம் ராமர் பிறந்தது, ரோகிணி கிருஷ்ணர் பிறந்தது. அதே மாதிரி பார்த்தா திருவோணம், ஸ்ரீ திருப்பதி பெருமாளும் ஸ்ரீ திருவோணம் தான், ஸ்ரீரங்க ரங்கநாதர் திருவோணம் தான், அத்திவரதர் ஹஸ்த நட்சத்திரம். அதே மாதிரி பூவராக சுவாமி ரேவதி நட்சத்திரம். இந்த மாதிரி பெருமாள் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம், மகாவிஷ்ணு சம்பந்தப்பட்ட நட்சத்திர நாள் வர அன்னைக்கும் பண்ணிக்கலாம். நம்மளோட அபிமானத்துக்காக சனிக்கிழமையும் பண்ணலாம். ஏன்னா பெருமாளுக்கு உகந்த கிழமை சனிக்கிழமை. திருப்பதி பெருமாளே வந்து சனிக்கிழமை, ஒரு சனிக்கிழமை தான் அவதாரம் பண்ணதாகவும் சொல்லுவாங்க. அதனால தான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நாம வந்து வழிபாடு பண்றதெல்லாம் உண்டு. தலிகை போட்டு வழிபாடு பண்றதெல்லாம் உண்டு. இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி, ஏகாதசி திதி, அதுக்கப்புறம் வந்து ரோகிணி, புனர்பூசம், அஸ்தம், திருவோணம், ரேவதி. ஏன் ரேவதி நட்சத்திரம்னா பூவராக சுவாமின்னு ஒரு சுவாமி இருக்கார். அவர் வராக சுவாமிக்கு ரேவதி நட்சத்திரம் தான். இப்போ கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் பக்கத்துல வந்து ஸ்ரீமூஷணம், அங்க வந்து ரேவதி நட்சத்திரம் தான் சுவாமிக்குன்னு சொல்லிட்டு அங்க வந்து வழிபாடு பண்ணுவாங்க. நீங்க அந்த கோயில் பார்த்தா தெரியும், இடுப்புல கை வச்சுட்டு பாண்டுரங்கர் மாதிரி சைடு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாரு அவர் வராக சுவாமி. அப்படி ஒரு சுவாமி அங்கதான் பார்த்தேன். திருப்பதிக்கு இணையான கஷேத்திரம். அங்க திருப்பதி பெருமாளோட பாதமே இருக்கு அந்த வராக கஷேத்திரத்துல. அதாவது ஸ்ரீமுஷணம்னு பேர். அங்க ஒரு சுவாமி இருக்கார், வராக சுவாமி. அவர் வந்து புதன் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் அவர் உகந்தது. அதனால இந்த மாதிரி சுவாமி நட்சத்திரம் வர நாட்கள்ல ஒரு சத்யநாராயண பூஜை பண்ணலாம், பௌர்ணமியில பண்ணலாம். இந்த மாதிரி பண்றப்போ நிறைய அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். கலியுகத்துல நம்ம துன்பப்படாம இருக்கணும்னா சத்யநாராயண பூஜை தான் எடுத்த கை. அதனால எல்லாரும் சத்யநாராயண பூஜை மகிமையை தெரிஞ்சு, சத்யநாராயண பூஜைலாம் இப்போ எளிய வடிவில் புத்தக வடிவில் வந்திருக்கு. அந்த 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 5 கதையும் தமிழ்லேயே போட்டிருக்காங்க. நீங்களே கூட எளிய முறையில வீட்டிலேயே கூட ஒரு கலசம் வச்சுக்கிட்டு நீங்க அந்த சத்யநாராயண பூஜை 108 அஷ்டோத்திரம் வருது. அச்சதை போட்டு கூட நம்ம மஞ்சள் அரிசியில வந்து அச்சதை போட்டு கூட நீங்க ஒரு ஒரு அஷ்டோத்திரம் படிக்கலாம். இல்லை குங்கும அர்ச்சனை கூட பண்ணிக்கலாம். இந்த 108 படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து அந்த 5 கதையும் படிச்சு ஒரு ஒரு கதை முடியிறப்போ ஒரு அத்தியாயம் முடியுதுன்ட்டு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு வழிபாடு பண்றது உண்டு. இல்லாட்டி நீங்க 5 பிரசாதம் கூட பண்ணிக்கலாம். அதாவது புளியோதரை, லெமன் ரைஸு, தயிர் சாதம், ஒன்று வந்து பஞ்சாமிர்தம், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், இந்த 5 பண்ணிக்கலாம். இல்லை கேசரி, ஏதோ ஒன்று, தேங்காய் சாதம், இந்த மாதிரி ஒரு 5 பிரசாதம் பண்ணி கூட 5 ஒரு ஒரு அத்தியாயம் முடியிறப்போ ஒரு ஒரு கதை முடியிறப்போ ஒரு ஒரு நைவேத்தியம் பண்ணி கூட சுவாமிக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இதில் நெல்லிக்காய் ரொம்ப விசேஷம், மகாலட்சுமியுடைய அம்சம். நாங்கள் ஒரு ஒரு வாட்டி நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி சத்யநாராயண பூஜை பண்ணுறப்போ முதல் அத்தியாயம் முடியிறப்போ தேன் வச்சு நைவேத்தியம் பண்ணோம். ரெண்டாவது அத்தியாயம் முடியிறப்போ இந்த நெல்லிக்காய் வச்சு நைவேத்தியம் பண்ணோம். மூணாவது அத்தியாயம் முடியிறப்போ கல்கண்டு மட்டுமே வச்சு நைவேத்தியம் பண்ணோம். நாலாவது அத்தியாயம் முடியிறப்போ கல்கண்டு இது முந்திரி திராட்சை வச்சு நைவேத்தியம் பண்ணோம். அஞ்சாவது அத்தியாயம் முடியிறப்போ ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த கிராம்பு, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் வச்சு நைவேத்தியம் பண்ணும். இப்படியும் பண்ணலாம். அவங்கவுங்க தகுதி திறமை அவங்கவுங்களோட அபிமான ஆசையை பொறுத்து சுவாமிக்கு இதெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கொடுத்து செய்யறது உண்டு. தீர்த்த பொடி கூட இது நீங்க தயார் பண்ணிக்கலாம். பச்சைக்காய், அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இது மூணையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தீர்த்த பொடி ஆக்கிட்டா கலசம் வைக்கிறப்போ அந்த தீர்த்த பொடி வந்து அதில் கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டோம்னா அந்த கலசம் வாசனை திரவியம் கூட பன்னீரும் சேர்த்துக்கலாம். கலசம் நிறுத்துற முறை இது.
அதனால இந்த வாசனை திரவியங்கள்லாம் நாம சேர்ப்போம். நீங்க திருப்பதி லட்டு வாங்கினா கூட பெருமாள் கொஞ்சம் வசதியானவர் தான். லட்டு கூட வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதில் பார்த்தா பச்சை கற்பூரம் இருக்கும், கல்கண்டு இருக்கும், ஏலக்காய் இருக்கும், முந்திரி இருக்கும், திராட்சை இருக்கும். பஞ்ச திரவியம் பேர் இதுக்கு. நல்லா பாருங்க, பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா சிறு கசப்பாக இருக்கும், அது கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். பச்சை கற்பூரம் இருக்கும், ஏலக்காய் இருக்கும், முந்திரி இருக்கும், திராட்சை இருக்கும், கல்கண்டு இருக்கும். திருப்பதி லட்டு ஸ்பெஷல்ன்றது இந்த பஞ்ச திரவியம் சேர்த்து செய்யறதால அது ஒரு ஸ்பெஷல். அந்த பஞ்ச திரவியத்தை நாங்கள் வந்து நைவேத்தியமாக பண்ணதும் உண்டு சத்யநாராயண பூஜையில். எனக்கு ஒரு அப்படி ஒரு ஆசை வந்துச்சு, அதனால பண்ணேன். அதனால இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு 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 வழிபாடு செய்கிற வழக்கம் இருக்கு. சத்யநாராயண பூஜை நைவேத்தியம் மாறுபடும். சில பேர் இந்த மாதிரி புளியோதரை, சக்கரை பொங்கல், கேசரி, வெண்பொங்கல் இதெல்லாம் பண்ணி 5 பிரசாதம் பண்ணி பண்ணுவாங்க. சில பேர் வசதி இல்லாதவங்க வெத்தலை பாக்கு பழம் வச்சு கூட பண்ணலாம். வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் வச்சு கூட பண்ணிக்கலாம். எனக்கு இப்படி ஒரு ஆசை வந்துச்சுன்றதால தேன், நெல்லிக்காய், கல்கண்டு, முந்திரி திராட்சை, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சு கூட நான் இன்னும் ஒரு ஒரு அத்தியாயத்துக்கு ஒரு ஒரு நெய்வேத்தியம் பண்ணேன். அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இப்படிலாம் வழிபாடு பண்ணாங்க. நம்மளோட பக்தி தான் முக்கியம் இல்லை. அதனால சத்யநாராயண பூஜை கலியுகத்துல நீங்க எடுத்து செய்யற தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க, பலன் கண்டிப்பா கிடைக்கும். நன்றி, வணக்கம்.